Hey Sai Ram, Hey Sai Ram.
Om Sairam, Jai Sairam. Sairam அருளால் எல்லாரும் நல்லா இருப்பீங்க. என் அன்பு பிள்ளையே, இந்த பொக்கிஷத்தை நீ தொட்டிவிட்டாய் தானே? நீ என்னிடம் கேட்டதை எல்லாம் வெற்றிகரமாக உன்னிடம் தரப்போகிறேன். நீ எதிர்பார்த்த ஒன்று நாளை உன் கைகளில் வந்து சேரும். மற்றவர்களுக்கு நீ உதவி செய்ய முடியவில்லை என்றாலும் உன்னிடம் நன்றாக பேசுபவர்களிடம் நீ அன்பாக பேசுப்பார். பிள்ளையே, ஒவ்வொருவரின் லட்சியம் வேறு, பாதை வேறு. அவர்களை பார்த்து நீ செல்லாதே. உன்னுடைய லட்சியம், உன் ஆசை, கனவுகள் எதுவோ அதை நோக்கி செல். யார் யாருக்கு என்ன கிடைக்குமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல நீ என்னிடம் கேட்டது உனக்கு கிடைக்கும். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ படும் இந்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை சிறந்த மனிதனாகவும் வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்ளவும் பாடம் என்று தெரிந்து கொண்டு இதையெல்லாம் கடந்து வர வேண்டும். உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். உனக்காக நான் தருவதையும் உனக்காக பார்த்து பார்த்து உன் நல்லதுக்காக நான் தீர்மானித்து வைத்திருக்கிறேன். விரைவில் உன்னிடம் வந்து சேரும். உன்னுடைய வெற்றியை நீ அடையப் போகிறாய். பிள்ளையே, நம்பிக்கையுடன் உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பித்து விட்டால் உனக்கு எந்த தடுமாற்றமும் மனசோர்வும் வராது. எதை உனக்கு செய்தாலும் அதில் ஓர் நல்லது இருக்கும். அதனால் எதுவாக இருந்தாலும் உன் மனதை பக்குவப்படுத்திக்கொள். உன் சாயப்பா உன் நன்மைக்காகத்தான் செய்கிறேன் என்று நடப்பதை நன்மைக்கே என்று ஏற்றுக்கொள். நீ நினைத்தது நாளை நிச்சயம் நடக்கும். இன்று நடக்கவில்லை என்றால் நாளை நடக்கும் என்று நம்பிக்கையுடன் நீ வாழ ஆரம்பித்து விட்டால் கஷ்டங்கள் உன்னை எதுவும் செய்ய முடியாது. துன்பங்கள் உன்னை நெருங்காது. எல்லாம் கடந்து போய்விடும். தடுமாற்றம் உனக்கு வராது. பிள்ளையே, வாழ்க்கை நேரமும் பொன் போன்றது. உன்னிடம் எது இல்லை என்றாலும் உன் மன தைரியத்துடன் முயற்சி செய். எல்லாவற்றையும் உன் சாயப்பா தந்த பிறகு என்றும் உன் சாயப்பாவை மறந்து விடாதே.
கடந்து வந்த நல்ல அனுபவங்களை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை நல்லபடியாக வாழப்பார். உன் சாயப்பா தருவதை மன மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள் பிள்ளையே. உன் நல்ல மனதிற்கு உன் நல்ல எண்ணங்களுடன் நல்ல செயல்களை நீ செய்து கொண்டே இரு. உன் சாயப்பா நான் உனக்கு நல்லதை செய்து கொடுப்பேன். பிள்ளையே, உன்னால் தான் நல்ல நிலையில் இருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும். அதை தவிர யார் மனதையும் கஷ்டப்படும்படி நீ காரணமாக இருந்து விடாதே. யார் மனதையும் கஷ்டப்படும்படி எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் பேசிவிடாதே. பொறுமையுடன் இரு. அத்தனையும் உன் சாயப்பா பார்த்து கொள்வேன். இல்லையே, வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளைக் கண்டு பயப்படாதே, சோர்ந்து விடாதே. இதையெல்லாம் எப்படி சமாளிப்பேன் என்று தெரியவில்லையே என்று உன் மனதில் கவலைகளை சுமக்காதே. எல்லாமே ஓர் நாள் மாறும். இந்த நிலை இப்படியே இருக்காது. இன்றைய பொழுது நீ கஷ்டமும் துன்பமும் அனுபவித்தால் கடைசி வரை இந்த நிலை உனக்கு தொடராது. நாளை விடியல் உனக்கு நல்ல விடியலாக இருக்கும். எல்லாமே ஒவ்வொன்றாக உன் பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி செல்லும். நீ அதை உணர்வாய். உன்னுடைய எதிர்பார்ப்புகள், உன் ஆசைகள் எல்லாம் நிச்சயம் நிறைவேற்றுவேன். பிள்ளையே, வாழ்க்கையில் நிதானம் இல்லாத மனிதர்கள் கோடி கோடியாக சம்பாதித்தாலும் அது பயன் இல்லாமல் வீண் செலவுகளாகத்தான் அவர்கள் செலவழிப்பார்கள். நீ எப்போதும் பொறுமையுடன் சிந்தித்து எதை செய்தாலும் பொறுமையுடன் செய்ய வேண்டும். உன் வாழ்வில் நிம்மதி இல்லாமல் இருந்துவிடும் பிறகு. அதனால் உனக்கு எது தேவையோ உன் வாழ்க்கைக்கு முன்னேற்றத்திற்கு தேவையான எண்ணங்களையும் முன்னேற்றத்திற்கான விஷயங்களை மட்டும் யோசித்து வாழப்பார். பிள்ளையே, நிச்சயம் நிம்மதி உனக்கு இருக்கும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்களாக, உன் உறவுகளும் சரி நல்ல உள்ளம் கொண்டவர்களாக இருந்தால் உன்னை விட அதிர்ஷ்டசாலி யாரும் இருக்க முடியாது. பிள்ளையே, உன்னுடைய சுயநலத்திற்காக மற்றவர்களுக்கு தீங்கு செய்ய ஒரு நாளும் நினைக்காதே. உனக்கு தீங்கு செய்கிறார்கள் என்று அதையே நீ அவர்களுக்கு செய்து விடாதே.
அவரவர் செய்யும் பாவம் அவர்களை தொடரும். நீ பாவத்தை சேர்த்து கொள்ளாதே. நீ என்றும் நல்ல பிள்ளையாகத்தான் இருக்க வேண்டும். உன் கஷ்டங்கள், உனக்கு இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் உன் சாயப்பா தீர்ப்பேன். நீ எதிர்பாராத நல்ல வாழ்க்கை, மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையாக இனி உனக்கு நான் அமைத்து தர உன் வீடு தேடி வந்துவிட்டேன். கண் கலங்கியது எல்லாம் போதும் பிள்ளையே, நான் இருக்கிறேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. உன் எதிரி கூட என்னை மீறி எதுவும் செய்ய முடியாது. அதனால் உன் சாயப்பா உனக்கு துணையாக இருக்கும்போது தேவையில்லாத பயமும் தேவையில்லாத உன் மனதில் குழப்பமும் வேண்டாம். உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். அதை உன் சாயப்பா மாற்றுவேன். இப்போது நடக்கின்றதை வைத்து உன் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று நீ துளி கூட கவலைப்படாதே. எல்லாமே உன் விருப்பப்படியே, உன் ஆசைப்படியே உன் எதிர்காலம் சந்தோஷமாகத்தான் இருக்கும். நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். அத்தனையும் நீ பட்டுவிட்டாய். இனி நீ படுவதற்கு எதுவும் இல்லை. இனி சந்தோஷம் மட்டும் உனக்காக காத்திருக்கிறது. பிள்ளையே, முதலில் உன் மனதில் நினைக்கும் எதிர்மறை எண்ணங்களை நினைக்காதே. எல்லாம் நல்லதாக நினைத்து பார். அதுபோல் எல்லாம் நல்லதாக நடக்கும். தேவையில்லாததை மனதில் நினைத்து கொண்டு வருத்தப்படுகிறாய். நேற்று நடந்து முடிந்ததை நினைக்காதே. நல்லதை மட்டும் நினை. மனம் கஷ்டப்படும்படி சில விஷயங்கள் நடந்தால் நீ தூங்கி விழிக்கும்போது கெட்டதை மறந்துவிடு. நாளை விடியும் விடியல் உனக்கு நல்ல விடியலாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். அத்தனை செயல்களையும் நான் நன்றாக செய்து முடிக்க வேண்டும் என்று உன் மனதில் நினைத்துக்கொள். அப்போது தான் உன் மனம் தெளிவாக இருக்கும். எதை செய்தாலும் அதை சரியாக செய்து முடிப்பாய். பிள்ளையே, உன் வாழ்க்கைக்கு எது சரியோ அதை செய்து கொடுப்பேன். நல்லதே நடக்கும் என்று நம்பிக்கையுடன் இரு. எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். இனி நடப்பது எல்லாம் உன் வாழ்வில் நல்லதாக நடக்கும். உன் சாயப்பா இருக்க பயம் ஏன்?